கீழே சுருள் வடிவில் கொடுக்கப்பட்டுள்ள எண் தொடரில் எத்தனை இடங்களில் ஒரு எண்ணின் கணம் அவ்வெண்ணை தொடர்ந்து வந்துள்ளது? எண்களும் அதோட கணமும் நமக்கு தெளிவா தெரிஞ்சிருந்தா இந்த கணக்குக்கு ஈஸியா நம்ம விடையளிச்சிடலாம். அம்புக்குறி போற திசையிலேயே எண்களை பார்த்துட்டு வாங்க. முதல்ல மூணு கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து அதோட கணமான இருபத்தி ஏழு வந்திருக்கு. அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். அடுத்ததா நான்கு, அதை தொடர்ந்து அதோட கணமான அறுபத்தி நான்கு வந்திருக்கு. அப்ப இதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். அடுத்ததா இரண்டு, அதோட கணம் எட்டு. ஆனா இங்க நான்கோட கணமான அறுபத்தி நான்கு கொடுத்திருக்காங்க. அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்க கூடாது. இந்த மாதிரியே பார்த்துட்டு வாங்க. இங்க மொத்தம் ஒன்பது இடங்கள்ல ஒரு எண்ணும் அதோட கணமும் தொடர்ந்து வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.